வணக்கம், seetha's pages. இன்றைக்கி நம்ம திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை இது ரெண்டு நாளும் பிக் பாஸில் நடந்த விஷயங்கள் பற்றி பார்க்க போகிறோம். திங்கட்கிழமை பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டாஸ்க், மார்னிங் டாஸ்க் வந்து சௌந்தர்யா கிட்ட தான் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த வீட்டில் யார் பிஆர் வச்சுட்டு வந்திருக்காங்க வெளியில் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்ற ஒரு கொஸ்டினுக்கு கேட்குறாங்க. எடுத்த உடனே விஷால் வந்து சௌந்தர்யான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அடுத்தது தீபக் எழுந்தார். தீபக் என்ன சொன்னார், அவரும் சௌந்தர்யா தான் சொன்னார். அவர் என்ன சொன்னார்னா, காரணம் என்ன சொன்னார்னா, எல்லாரும் வந்து ஒரு நோன் ஃபேஸஸ், இவங்க வந்து ஒரு மீடியாவில் இருக்கிற ஒரு பர்சன் தான். ஆனால் வந்து ஃபஸ்ட்டு வாரத்துலேருந்தே அவருக்கு பயங்கர கிளாப்ஸு, அவ்வளோ ஒரு ஃபேன் ஃபாலோயிங் வந்து எப்படி இருக்க முடியும், அதனால் இது பிஆர் வச்சுருப்பாங்க அப்படின்னு நான் நினச்சேன் அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. அடுத்ததாக வந்து ரயான் வர்றாரு. ரயான் என்ன சொல்கிறாரு, அருண் அண்டு சௌந்தர்யா அப்படின்னு நான் நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு காரணம் அவர் சொல்கிறது என்னென்னா, சௌந்தர்யாவை சொல்கிறாரு, இதுதான் ஃபஸ்ட்லேருந்தே அவங்க பயங்கரமாக ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க, அது எப்படி இருக்க முடியும், அதனால தான் எனக்கும் சந்தேகம் வந்ததுன்றாரு. அருணை பற்றி சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, அவர் விஜய் சேதுபதி சொல்லும்போது அருணை பற்றி நான் எதனா பேசினா வெளியில் என்ன திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க அப்படின்னு சொன்னார், அவங்க ஃபேன்ஸ் அப்படின்னு சொன்னார். ஸோ அது வந்து கேட்கும்பொழுது எனக்கு இவரும் பிஆர் வச்சுருப்பாரு அப்படின்னு தோணுச்சு அப்படின்னு தான் அவர் சொன்னார். அடுத்தது பவித்ரா எழுந்தாங்க. பவித்ராவும் அவர் சொன்ன மாதிரியே தான் நானும் நினச்சேன், அருண் அண்ட் சௌந்தர்யா தான் நானும் நினச்சேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. முத்து எழுந்துக்கிறாரு. முத்துவும் என்ன சொல்கிறாரு, சௌந்தர்யான்னு தான் எனக்கும் தோணுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் முத்து சொன்ன உடனே ரயான் என்ன பண்ணுறாரு, எழுந்து எனக்கு முத்து மேலே கூட சந்தேகமாக இருக்குது, முத்துவும் வச்சுட்டு வந்திருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிடுறாரு. அடுத்தது அருண் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு பவித்ரா மேலே சந்தேகமாக இருக்குன்னு சொல்கிறாரு. அவர் சொல்கிறது ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, ஸோ அதனால் அவங்கெல்லாம் வந்து அவர் அவங்கள வந்து நிறைய கண்டென்ட்டு கொடுத்து அவங்கள காப்பாற்றுறாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். அவங்க எல்லாருமே சிரிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு பவித்ரா பண்ணாங்கன்னு யாரும் நம்பலை. ஆனால் அவர் வந்து அவருடைய பார்வையில் அப்படி சொன்னார். அடுத்தது வந்து ஜாக் சொன்னார், ஜாக்காக இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அடுத்தது ஜாக் எழுந்து என்ன சொன்னாங்க, அவங்களும் சௌந்தர்யா தான் சொன்னாங்க. அவங்க சொன்ன காரணம் என்னவா இருந்ததுன்னா, சௌந்தர்யா வந்து ஒரு ஒரு சின்ன ஏதோ ஒரு தப்பாயிடுது, தப்பாயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதை பற்றி பேச்சு வருது, பேச்சு வந்தால் அடு அடுத்தது ஏதோ ஒரு க்யூட்டாக ஒன்று பண்ணிடுறாங்க அவங்க, அதை வந்து பெருசாக்கிடுறாங்க வெளியில், அந்த மீடியாவில் பெருசாக அதை வந்து ஒரு வைரலாக ஆக்கும்போது அவங்க பண்ண தப்பு வந்து சின்னதாக போயிடுது, ஒரு பெரிய கோடு சின்ன கோடு மாதிரி ஆயிடுது. அது பக்கத்தில் ஒரு பெருசாக ஒன்று போகும்போது அதுதான் போய் சேருது, இந்த தப்பு போய் சேரலை. அதனால் எனக்கு வந்து அவங்க ஒரு பிஆர் டீம் வச்சுருக்காங்க அப்படின்னு நானுமே கெஸ் பண்ணேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஜாக் வந்து அருணையும் சொல்கிறாங்க, அருணும் பிஆர் வச்சுருக்காருன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சௌந்தர்யா எழுந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு வந்து நான் பிஆர் டீம் வச்சுருக்கேன் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா இவங்கெல்லாம் சீரியலில் நடித்தவங்க, இவங்க ஃபேஸஸ்லாம் எல்லாருக்கும் போய் சேர்ந்துருக்கு, எல்லாருக்கும் தெரியும். பட் என்ன மாதிரி ஆட்கள் வரும்பொழுது எங்களை பற்றி யாருக்கும் தெரியாது. அதனால் எங்கள் முகத்தை தெரிய வைக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் பிஆர் டீம் வச்சுருக்கோம். பிஆர் டீம் வச்சுருக்கோன்றதுனால எங்களுக்கு எல்லோரும் வந்து ஓட்டு போட்டுருவாங்கன்னு சொல்ல முடியாது. அது வந்து எங்களை பற்றி தெரிய வைக்கிறோமே தவிர மக்கள் தான் ஓட்டு போடுறாங்க. இப்போ என்னுடைய பிஆர் டீம் யாருன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் தான். மக்கள் தான் இது வரைக்கும் என்னை ஆதரிச்சிட்டு வராங்க. நான் என்ன கண்டென்ட் கொடுக்குறேனோ அதை வச்சு தான் மக்கள் எனக்கு ஓட்டு போடுறாங்க. அதனால் என்னுடைய பிஆர் டீம் இப்போது மக்கள் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்க சொல்கிறது அருணும் வச்சுருக்கிறாரு, முத்துவும் வச்சுருக்காருன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. ஜாக்கும் சில சமயத்தில் தோணுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு காரணமாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஜாக்கு இவ்வளோ தூரம் நாமினேட் ஆகுறாங்க, ஆனால் வந்து எப்போவுமே தப்பிச்சிட்டு வராங்க. அதை பார்க்கும்போது எனக்கு வந்து அவங்களும் வச்சுருக்கலாமோன்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லாரும் சவுந்தர்யா பேர் சொன்னதுனால சவுந்தர்யா வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டாங்க. அவங்க வந்து என்ன நம்ம பேர் வெளியில் தப்பாக போயிடுச்சோ, இனிமேல் நமக்கு ஓட்டு விழுமோன்ற ஒரு பயம் வந்து அவங்களுக்கு வந்துருச்சு அப்படின்றது ஆப்வியஸாக தெரியுது. அது அவங்க வந்து அழுதுட்டுருக்காங்க, தனியாக உட்காந்து அழுதுட்டுருக்காங்க. ரயான் வந்து சொல்கிறாரு, இதில் என்ன இருக்குது, நீ ஏன் இப்படிலாம் ஃபீல் பண்ணுற, உன் முகம் நீ தான் உன் முகம் தெரியல, அதுக்கு தான் பிஆர் வச்சேன்னு தான் சொல்லிட்டேல்ல, அப்புறம் என்ன இருக்குது அப்படின்னு. அப்போ தீபக் வராரு, அவரும் சொல்கிறாரு, நீ தான் வேலிடான ரீசன் வச்சு சொல்லியே, நான் வைக்கல, எனக்கு தேவையில்லைன்னு நான் வைக்கல, உனக்கு உன் முகம் யாருக்கும் தெரியாதுன்றதுனால வச்சுருக்க, அதில் என்ன தப்பு இருக்குது, மக்கள் ஓட்டு போட்டு தானே ஜெயிக்க வைக்கிறாங்க, நீ கரெக்டாக தானே சொன்ன, அப்புறம் என்னத்துக்கு நீ அழுதுட்டுருக்க அப்படின்னு அவரும் சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனாலும் அவங்களுக்கு வந்து தீரலை. அவங்க வந்து தனியாக முத்துக்குமரனை வச்சு கேட்டுட்ருக்காங்க, உன்னை பற்றி இவ்வளோ தப்பு தப்பாக சொல்கிறாங்களே எல்லாரும், நீ வந்து அதுலேருந்து எப்படி எழுந்து வர அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது அவங்களுக்கு தான் எப்படி பண்ணணுன்றதுக்காக அவர்கிட்ட தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, எல்லாரும் ஒரு குறை சொல்கிறாங்கன்னா நம்ம பக்கம் நாம் கரெக்டாக தான் இருக்கோம்னு தோணுச்சுன்னா நம்ம நம்மளுடைய பக்கத்தை எடுத்து வைக்க வேண்டியது தான். நான் இப்படி தான் பண்ணேன், என் இன்டென்ஷன் இது தான் அப்படின்னு. அப்போ அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா சரி, அப்பவும் புரிஞ்சிக்கலன்னா அப்போ நம்ம என் இன்டென்ஷன் இதாக தான் இருந்தது, நான் பண்ணது தப்பு இல்லைன்னு தான் நான் நினச்சிட்டு பண்ணுறேன், பட் உங்களுக்கு தப்புன்னு தோணுச்சுன்னா சாரின்னு சொல்லிட வேண்டியது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மக்களுக்கு வந்து ஓட்டு போடக்கூடாதுன்ற மாதிரி உங்கள் மேலே ஒரு கோபம் வராதா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. மக்கள் ஒத்துக்கணும், நம்மளை புரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போ இவர் சொல்கிறாரு, நம்ம தான் தப்பு இருந்தால் மன்னிப்பு கேட்டுடுறோம் இல்லையா, கேட்டுட்டு அதை கடந்து போயிடணும், அதோட அடுத்தது நம்ம வேலையை பார்த்தோம்னா அந்த எதுவும் வராது. இதுக்குள்ளே வந்து ஒரு அடுத்த நாள் வரப்போகிறாங்க, எட்டு கண்டெஸ்டன்ட் வரப்போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு ஒரு பெரிய ஹோர்டிங் ஒன்று கொடுக்குறாங்க. அதில் படங்கள் இருக்குது. இவங்க வந்து ஒரு ஒருக்கும் ஒரு பட்டப்பெயர் மாதிரி கொடுக்குறாங்க. இது யாருக்கு பொருந்துமோ அவங்களுக்கு வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப இது ஒன்றுமே ஆடலை, இப்போ மட்டும் என்னத்தை வந்து பண்ணிட போகிற நீ, வீட்டில் பெரியவங்க யாருன்னா கூட்டு வா அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு மாதிரியான டேக்ஸ் தான் அது. ஸோ அதை வந்து இவங்க எல்லாம் வைக்கிறாங்க. அது இவங்கெல்லாம் வரப்போகிறாங்கன்னு தெரியும், தெரிஞ்சு தான் வைக்கிறாங்க. அது வந்த பிறகு இது ஒரு பிரச்சனையாகும்னு தெரியும். இதுக்காக தான் பிக் பாஸும் கொடுக்குறாங்கன்றதும் தெரியும். ஜாக் அண்ட் விஷால் பேசுகிறாங்க. அப்போது ஜாக் சொல்கிறாங்க, நான் உனக்கு எத்தனையோ வாட்டி சொன்னேன், எனக்கு வந்து உன் மேலே கோவமாக இருந்தது, நீ வந்து சரியாக விளையாடலை, உன் ஃபுல் பொட்டென்ஷியல் போடலைன்னு எனக்கு இருந்தது, நான் எவ்வளோ ஸ்ட்ராங்காக சொன்னாலும் நீ கேட்கல, அதுதான் எனக்கு வருத்தமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சாரி அப்படின்றாங்க. அவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை நீ எனக்கு நல்லதுக்கு தானே சொல்லியிருக்க, நான் தான் உனக்கு thanks சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அதோட அன்னைய எபிசோட் முடிஞ்சிடுது. அடுத்ததாக வந்து சுனிதாவும் வர்ஷினியும் உள்ளே வராங்க. முதல்ல சுனிதா எல்லாரையும் வந்து ஹக் பண்ணுறாங்க. ஆனால் வந்த உடனே அவங்களுக்கு நல்லா கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றது நல்ல ஒரு டாஸ்க் கொடுத்து தான் அமைச்சிருக்காங்கன்னு தெரியுது. வறுத்து எடுத்துட்டாங்க, நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டாங்க. வந்த உடனேயே ஆரம்பித்தாங்க, ஜாக்கை தான் ஆரம்பித்தாங்க. ஜாக்கை வந்து நீ என்ன மாறி மாறி ஃப்ரெண்ட்ஸ் சேர்த்துட்டே இருக்க, ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஸாக சேர்த்து ஒரு ஒருத்தராக ஓட்டையாக வாங்குறியா நீயே அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் வந்து சௌந்தர்யாவை சொன்னாங்க, நீ என்ன கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்க இது வரைக்கும் அப்படின்னாங்க. அப்போ அவங்களுக்கு கோவம் வந்துடுச்சு. கோவம் வந்துட்டு நான் கான்ட்ரிபியூட் பண்ணாத தான் வச்சுருக்காங்களா அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. அப்போ அவங்க வந்து இல்லை இல்லை நான் உன்னை ஃபால்ட் பண்ணுறதுக்காக சொல்ல, உன்னுடைய சைடை நீ எடுத்து சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் சொல்கிறேன், உன்னை தப்பு சொல்லணும்னு சொல்லலைன்ற மாதிரி அவங்க எடுத்து சொன்னாங்க. அப்புறம் விஷால் கிட்ட கேட்டாங்க, என்னடா ட்ரையாங்கிள்லாம் ட்ரை பண்ணுறியா அப்படின்னு கேட்டாங்க. அவர் வந்து அதெல்லாம் இல்லை அப்படின்னாரு. அப்படிலாம் சொல்லாத, நீ உசுப்பேத்தி உசுப்பேத்தி அந்த பொண்ணுங்களை இப்படி தான் ஆக்கி விட்ட நீ அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் நீ தான் அமுச்சிட்ட அவங்க ரெண்டு பேரையும், உன்னை அனுப்பலை பாரு, அந்த பொண்ணுங்க தான் போயிடுச்சு, நீ இருக்க பாரு உள்ள அப்படின்னு எல்லாம் ஓப்பனாக அவங்க அடிச்சு விட்டாங்க. நான் என்ன பண்ணேன் நான் என்ன பண்ணேன்னு தான் சொல்கிறாரு அவர். நான் அவங்க போனதுக்கு நான் எப்படி காரணமாவேன், இதுக்காகவா அப்படின்லாம் சொல்கிறாரு. பட் இதுதான் காரணன்றது எல்லாருக்குமே தெரியும். அடுத்தது ரவி வர்றாரு. ரவி வந்துட்டு எல்லாரை பற்றியும் நல்லா தான் சொல்கிறாரு. எல்லாருக்கான பாசிட்டிவ், யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பாசிட்டிவ் இருந்ததுன்னு சொல்கிறாரு. அதே மாதிரி முத்து ஜாக் இருப்பீங்கன்னு நான் கடைசி வரைக்கும் வருவீங்கன்னு சொன்னேன் அது அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் சொல்கிறாரு. இது வரைக்கும் நடக்காத இது, ஒரு ஒரு வாரமும் நீ நாமினேட் ஆகி ஃபைனலுக்கு வந்திருக்கேன்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்கிறாரு. தீபக்கையும் சொல்கிறாரு, நீ வெளியில் போனால் நீ ஹீரோ தான், நீ இப்போவே பயங்கரமாக உனக்கு ஃபாலோவர்ஸ் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ரொம்ப ரொம்ப தீபக் ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி விஷாலையும் சொன்னார், நீ வந்து ஒரு பெரிய ஹீரோடா அப்படின்னாரு. அப்போ வந்து வர்ஷினி சொன்னாங்க, ஆனால் ஹீரோயின்ஸ் தான் நிறைய பேர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இவரை வந்து ரான் ரயானை வந்து சொன்னார், டாஸ்க் பீஸ் பீஸ்ட்டுன்னு ஏற்கனவே வெளியில் சொல்லியிருந்ததையும் இவர் சொன்னார். இதெல்லாம் பிக் பாஸ் கூப்பிட்டு சொல்லிடுறாரு, இனிமேல் வெளி உலக விஷயத்தை ரொம்ப பேச வேண்டாம் போதும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. ஆனாலும் அவர் பவித்ராவையும் முத்துவையும் விட்டுட்டோன்றதுனால அதை மட்டும் சொல்லி முடிச்சிடுறாரு. பவித்ராவை நீ வந்து லேடி டாஸ்க் பேஸ்ன்னு சொல்லலாம் உன்னை, அவ்வளோ பொறுமையாக விளையாடின அப்படின்னு சொல்லிடுறாரு. முத்துவை சொல்கிறாரு, உன்னால் தமிழ்னால நீ பெருமைன்னு சொல்கிறாங்க, இல்லை தமிழ் படித்து ஒருத்தன் வந்து இவ்வளோ தூரம் வர முடியும்னு நீ நிறைய பேரை இன்ஸ்பயர் பண்ணியிருக்க, வர்ஷினியும் கூட சேர்ந்து சொல்கிறாங்க, அம்மா நிறைய பேர் இன்ஸ்பயர் ஆகியிருக்காங்க அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, உன்னால் தமிழுக்கு தான் பெருமை அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. ரியா, பிரியா, ரியா என்ன வேணா சொல்லலாம், அவங்க வந்தாங்க. அவங்க வந்த உடனே அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது வந்து மூணு பேருக்கு உங்கள் ஆட்டம் முடிஞ்சு போச்சுன்னு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பவித்ரா கொடுக்குறாங்க, அருணுக்கு கொடுக்குறாங்க, விஷாலுக்கு கொடுக்குறாங்க. விஷாலுக்கு வந்து சொல்லிட்டாங்க, அன்சிதா எப்போ போனாலும் அப்பயும் ஆட்டம் முடிஞ்சிடுச்சு அப்படின்ட்டாங்க. அப்புறம் அவரும் திருப்பியும் வந்து இதை பற்றி பேசுகிறாரு அவங்கக்கிட்ட. அவங்களும் சொல்கிறாங்க, நீ வந்து ஸ்கூல் டாஸ்க்லேயே எனக்கு ஆப்வியஸாக தெரிஞ்சுது நீங்கள் ரெண்டு பேரும் க்ளோஸ் ஆகுறீங்க அப்படின்றது எனக்கு தெரிஞ்சுது. நீங்கள் வந்து அந்த அளவுக்கு அவங்க கூட தர்ஷிகா கூட க்ளோஸாக இருந்துட்டு அவங்க வந்து உங்களுக்கு ப்ரெசன்ட் எல்லாம் கொடுக்குறாங்க, அவ்வளோ சொல்கிறீங்க, அவங்க அப்படி போன உடனேயே நீங்கள் அன்சிதா கிட்ட திருப்பி இவ்வளோ க்ளோஸ் ஆன மாதிரி இருந்தது. என்னடா அந்த பையன் இந்த பொண்ணுக்கிட்ட இவ்வளோ க்ளோஸாக இருந்தால் அனுப்பிட்டு உடனே இன்னொரு பொண்ணுக்கிட்ட இப்படி க்ளோஸ் ஆகிறானேன்ற மாதிரி தான் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு அப்பனண்ட்டை வந்து ஒரு காதல் அன்புன்ற பேரில் வெளியில் அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. எல்லாம் வரவங்கெல்லாம் இதையே சொன்னோடனே விஷால் கொஞ்சம் அப்செட் ஆகுறாரு, இப்போ கொஞ்சம் டல் ஆகுறாரு. அப்போ அருண் வந்து சொல்கிறாரு, டேய் இதெல்லாம் உன் பர்சனல், இதெல்லாம் வந்து அவங்க சொல்கிறாங்கன்றதுக்காக நீ எடுத்துக்காத அப்படின்னு சொல்கிறாரு. நான் வந்து ஒரே ஒரு வருத்தம் தான் படுறேன், நான் ஹேண்டில் பண்ண விதம் தப்பாயிடுச்சோ அப்படின்னு கொஞ்சம் வருத்தப்படுறேன் நான் அப்படின்னு சொல்கிறேன். அடுத்ததாக பார்த்தா தர்ஷா குப்தா வராங்க, ஆர்னவ் வராரு. ஆர்னவ் வரும்போதே பயங்கர ஒரு கோவத்தில் தான் வர்றாரு. அப்போ பிரியா கேட்குறாங்க, நீங்கள் எலிமினேட் ஆகி போகும்போது நீங்கள் இங்கே உள்ளே இருக்கும்போது யாரையும் எதுவுமே சொல்லலை, பட் ஏன் நீங்கள் ஸ்டேஜில் போய் எவ்வளோ கோவப்பட்டு எல்லாரை பற்றியும் சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, எனக்கு அந்த டைம் கிடைக்கல, இவங்கெல்லாம் கொடுத்தாங்க, கொடுத்துட்டு அதுக்குள்ளே என்ன எலிமினேஷன் வந்துருச்சு, நான் நாமினேஷன் வந்துருச்சு, வெளியில் போயிட்டேன், எனக்கு அந்த டைம் கிடைக்கல, அதனால தான் இப்போ வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் இப்போது நான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வர்றாரு. கொஞ்சம் வார்த்தைகள்லாம் கொஞ்சம் மோசமாக இருக்குது. அந்த சட்டை போடாமல் சுற்றிட்டு இருப்பானே அவன் எங்கே அப்படின்றாரு. அப்புறம் வந்து ஜெஃப்ரி பற்றி சொல்கிறாரு, ரொம்ப கேவலமாக சொல்கிறாரு. ஸோ அது வந்து ஜாக் தான் ஃபஸ்ட்டு, அப்படிலாம் பேசாதீங்கன்னா அந்த மாதிரி வார்த்தைகளை விடாதீங்க அப்படின்றாங்க. அதுக்குள்ளே தீபக் எழுந்து சொல்கிறாரு, இந்த டெக்கோரம் குறைக்கிறதா இருந்தால் நான் இங்கே உட்காரவே மாட்டேன், நான் எழுந்து போகிறேன் அப்படின்னு போகிறாரு. வர் இது மாதிரி வ வர்ஷினி ஏதோ சொன்னாங்க, வர்ஷினியும் வாய் மூடுன்ற மாதிரி சொன்னார். எல்லாருமே கோச்சிக்கிட்டு எல்லாரும் பயங்கரமாக சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. சத்தம் போட உடனே சரி நான் அதை பற்றி பேசலை, அங்கே இங்கே இல்லாதவங்களை பற்றி பேசாதீங்க அப்படின்னு வேற சொல்கிறாங்க. அதே மாதிரி வார்த்தைகள் முத்து வந்து சொல்கிறாரு, ஏற்கனவே உங்களுக்கு விஜய் சேதுபதி சொன்னார், வார்த்தைகள் பேசும்போது ஜாக்கிரதையாக பேசுங்கன்னு சொன்னார், கொஞ்சம் ஜாக்கிரதையான வார்த்தைகள் பேசுங்க அப்படின்றாரு. சொன்ன உடனே ஓகே ஓகே நான் அதை பற்றி பேசலை இப்போ அப்படின்னு சொல்லிட்டு உட்காருங்க நான் இப்போ வேறு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. சொல்லிவிட்டு நல்லதை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவையும் தீபக்கையும் சொல்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல ஆட்டம் இருந்தது, அதனால் இவங்க ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஜாக்கை பற்றி நல்லா சொல்கிறாரு, பவித்ரா பற்றி நல்லா சொல்கிறாரு, எல்லாரை பற்றியும் நல்லா தான் சொல்கிறாரு. ஒன்லி விஷால் அண்ட் அருண் தான் அவருக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. அவங்க தான் வந்து என்ன ஜால்ரா ஜால்ரா கேங்குன்ற மாதிரி ஏதோ ஒரு பேர் வச்சுருக்காரு. சொல்லிவிட்டு விஷாலுக்கு வந்து மன்மதன் வல்லவன்னு பேர் கொடுத்துட்றாரு. இவருக்கு என்னமோ டபுக்கு டப்பா இன்னொரு பேர் ஏதோ ஒன்று கொடுக்குறாரு அருணுக்கு. உங்கள் ரெண்டு பேரையும் கண்ணில் வச்சு ஆட்டுறதுக்கு தான் வந்திருக்கேன்ற மாதிரி சொல்லிடுறாரு. பட் அருண் எழுந்து உடனே ஒன்று சொல்கிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு விஷாலை கேட்குறாரு, நீ வந்து இங்கே என்னமோ பண்ணிக்கிட்டு இருந்தியே, என்ன பண்ணிக்கிட்டு இருந்த அப்படின்னாரு. அவர் என்ன அப்படின்னாரு. இல்லை அந்த ரெண்டு பொண்ணுங்க கிட்டேன்னு. எந்த ரெண்டு பொண்ணுங்க கிட்டேன்னு கேட்டார். அப்புறம் இவரும் பேரை சொல்லிட்டாரு, தர்ஷிகா அன்ஷிகா தான். அவங்கக்கிட்ட பண்ணிக்கிட்டு இருந்தியே என்ன அது அது அப்படின்னா, அப்போ சொல்கிறாரு, நான் வேணா உனக்கு இன்விடேஷன் கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்போ தெரிஞ்சுக்கோ அப்படின்ட்டாரு. அப்புறமா அவரே நினச்சார் போட்டிருக்கு அந்த வார்த்தைகள் சரியில்லை வேண்டாம் அப்படின்னு. அப்புறம் இவர் வந்து கேட்டார், அது என்னது இது, லவ்வா என்னது இது அப்படின்னு. அவங்க கூட நான் வேற ஒன்றுமே கேட்கல உடனே, அவங்க கூட உனக்கு இருந்தது லவ்வா என்னது அப்படின்னு கேட்குறாரு. இவர் வந்து இல்லை ஃப்ரெண்ட்ஷிப் தான், கொஞ்சம் அடங்கிட்டார். அடங்கிட்டு ஃப்ரெண்ட்ஷிப் தான் அப்படின்னு சொல்லிடுறாரு அவர். சொல்லிட்ட உடனே விட்டுடுறாரு அவரை. ஆனால் இந்த பட்டங்கள்லாம் கொடுத்துட்டு விடுறாரு. அடுத்தது சிவா அண்ட் சாச்சனா வராங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா விஷால் கிட்ட தான் சொல்கிறாங்க, நீங்கள் இது மாதிரி பண்ணது ரொம்ப தப்புண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா தர்ஷிகா கிட்ட இப்படி பழகிட்டு உடனே நீங்கள் அன்ஷிகா கிட்ட அன்ஷிதா கிட்ட இப்படி பழகுறீங்க, அவங்க ஒன்று கொடுத்துட்டு போகிறாங்க இவங்க ஒன்று கொடுத்துட்டு போகிறாங்கன்னா இதெல்லாம் ஒரு ரெஸ்பெக்டில் தானம்மா கொடுத்தாங்க, அன்பில் தானம்மா கொடுத்தாங்கன்றாரு. அப்போ அவங்க ஒத்துக்கல. இல்லைண்ணா நானே உங்களை கேட்டிருக்கேன், தர்ஷிகா விஷயம் வரும்பொழுது நான் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன், பட் அதே விஷயம் இன்னொருத்தரை வச்சு நீங்கள் அது நடத்தும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து உங்களுக்கு லவர் பாயின்ற இமேஜ் இருந்தது, க்யூட்டாக இருந்த இமேஜ் போய் ஒரு ப்ளே பாயின்ற மாதிரி வந்துருச்சுன்னு அவர் வந்து என்னம்மா ப்ளே பாய்லாம் சொல்கிற, அதெல்லாம் பெரிய வார்த்தைமான்றாரு. அப்புறம் இவங்க சொல்கிறாங்க, நான் அந்த பெரிய வார்த்தையெல்லாம் சொல்ல, எனக்கு தெரிஞ்ச விஷயத்தில் தான் ப்ளே பாய்ன்னு சொன்னேன் நான், அது தப்பான அர்த்தத்தில் நான் சொல்லலைன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் உண்மையிலேயே அந்த மாதிரி எண்ணம் இல்லைன்னா அந்த ஸ்பேஸ் நீங்கள் கொடுத்துருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னடா இப்படி சொல்கிறேன்னே நினைக்காதீங்க, நான் உங்களை காயப்படுத்துறதுக்காக சொல்லலை, எனக்கு வந்து வெளியில் போய் பார்க்கும்போது நம்ம அண்ணன் என்னடா இப்படி பேர் வாங்குறாரு, நம்ம அண்ணன் பேர் இப்படி கெட்டு போதேன்ற ஒரு வருத்தம் தான் எனக்கு, அதனால தான் நான் வந்து சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்லிட்டு போனோடனே அவர் அழ ஆரம்பிச்சிடுறாரு. அவங்க எவ்வளோ பேர் வந்து சொன்னாங்க, அதெல்லாம் வந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டாரு. பட் இது வந்து அவரை ரொம்ப பாதிச்சிருச்சு, ரொம்ப அழுதுட்டுருக்காரு. அப்புறம் வந்து ஜாக்லினும் ரயானும் தான் வந்து சொல்கிறாங்க அதெல்லாம் விடு அப்படின்னு. ஜாக்கும் கேட்குறாங்க, நீ உண்மையிலேயே அன்ஷிதா மேலே உனக்கு இது இருக்குது தானே, ஒரு ஃபீலிங் இருக்குது தானே அப்படின்னு கேட்குறாங்க. அவர் வந்து இல்லைன்றாரு, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் தான் அப்படின்றாரு. அதே மாதிரி நான் முன்னே சொல்லியிருக்கேன், இவங்க வந்து தர்ஷிகா வந்து ஊட்டுறது, திஷ்டி சுற்றி போடுறது என்னெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பண்ணும்பொழுது கூட அவர் எல்லாமே விட்டுட்டார். எல்லாம் பண்ண விட்டு அவங்கள வந்து நம்பவே வச்சுட்டாரு. அந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டு கடைசியில் வந்து ஒன்றுமே இல்லைன்னு சொன்னால் பார்க்குறவங்களும் முட்டாள் இல்லை, அங்கே இருக்கிறவங்களும் முட்டாள் இல்லை இல்லையா? அது வந்து இப்போ இவங்க கேட்கும்போது ஜாக்கே போய் கேட்டபோது கூட தர்ஷிகா கிட்ட சண்டை போட்டார். நீ ஏன் ஜாக்கெல்லாம் அனுப்புகிற, எதாக இருந்தாலும் நம்ம பேசிக்கலாம், எதுக்கு ஒரு மூணாவது ஆள் வரணும்லாம் பேசினார். இப்போ அது இப்போ வந்து ஜாக்கே தான் சொல்கிறாங்க, எனக்கு அன்ஷிதா கிட்ட நீ அந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சுடா அப்படின்றாங்க. அப்புறம் அவங்களும் சொல்கிறாங்க, சரி எல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாரும் வந்து உனக்கு இதே அலிகேஷன் வைக்கும்போது உனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும், அதெல்லாம் வந்து ஒன்று அக்செப்ட் பண்ணி சாரி கேட்டுட்டு விட்டுட்டு அடுத்ததுக்கு போ, இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது, இதையே நினச்சிட்டு இருந்தீங்கன்னா நீ இனி எதுவுமே செய்ய முடியாது, அதனால் இதை கடந்து வா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போவும் அவர் சொல்கிறாரு, அந்த ரெண்டு பொண்ணு பேர் பேர் கெட்டு போயிருக்குமோன்னு தான் பயப்படுறேன், அவங்க மனநிலை என்னமோ அப்படின்லாம் சொல்கிறாரு. ஆனால் சாச்சனாவும் தர்ஷா குப்தாவும் வந்துட்டாங்க. அதுக்குள்ளே வந்துட்டு அவங்க சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, அவங்கெல்லாம் அவங்க பேர்லாம் ஒன்றும் கெடல, உன் பேர் தான் அப்படி இருக்குது, அவங்க பேர்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. முத்துவும் சொல்கிறாரு, இதெல்லாம் நீ கடந்து வா, இதே நினச்சிட்டு இருக்காத அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இங்கே வந்து விஷால் வந்து இந்த மாதிரி ஒரு வருத்தத்தில் இருக்கார். அதே மாதிரி சௌந்தர்யா முகமே ரொம்ப சீரியஸாக தான் இருக்குது. யார் எது சொன்னாலுமே அவங்க வந்து ஒரு மாதிரி கட்ட ஒரு ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு சின்ன ஒரு ஒரே வார்த்தையில் பதிலை சொல்லிவிட்டு அவங்கள பற்றி பின்னால் ஒரு மாதிரி முணுமுணுத்துட்டே போகிறாங்க. அந்த ஹேபிட் ரொம்ப வந்துருச்சு இப்போ. யார் வந்து எது சொன்னாலுமே அவங்க கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுறாங்க. தன் பேர் வெளியில் தப்பாக போயிடுச்சுன்ற பயம் ரொம்பவே வந்துடுச்சு. அந்த அளவுக்கு போகலை. அவங்க ஒரு ஒரு அந்த வீட்டில் ஒரு குழந்தை மாதிரி தான் இருந்துட்டு இருந்தாங்க. அதுதான் இது முதல்லையே வந்து இந்த எட்டு பேர் வரப்போகிறாங்கன்னு சொல்லும்போதே எல்லாரும் சொன்னாங்க. அப்போது இவங்கெல்லாம் வந்து நம்மளை வந்து காயப்படுத்துறதுக்கு தான் வருவாங்க, நம்ம ரோஸ் பண்ணுவாங்க, நம்மளை வந்து ம நம்மளுடைய மன உறுதியை குலைக்கிறதுக்கு தான் வருவாங்க, நம்ம மாறக்கூடாதுன்னு எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. இதே ஜாக்லினை வந்து இவங்க சுனிதா கூட வந்து சொல்லும்போது ஓகே ஓகே அப்படின்னு தான் சொல்கிறாங்க. யார் அவங்கள பற்றி சொன்னாலும் ஓகே அப்படின்னுறாங்க. அதுக்கு மேலே அவங்க அதை எடுத்துக்கல, யாருமே எடுத்துக்கல. விஷால் அண்டு விஷால் வந்து கொஞ்சம் சீரியஸாக போயிடுச்சுன்றதுனால விஷால் எடுக்கிறாரு. பட் இவங்க வந்து அந்த பிஆர்னு பி பிஆர் வச்சாங்கன்னு சொன்னதுனால தான் இவங்க ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி அவங்க மேலே ரொம்ப பெரிய ஃபால்ட்டெல்லாம் யாரும் சொல்லலை. இந்த ஒரு விஷயந்தான் அவங்கள ரொம்ப உண்டாக்கிடுச்சு. யார் எது பேசினாலுமே அவங்க வந்து டென்ஷன் ஆக்குறாங்க, தன்னை பற்றி ஏதோ தப்பாக பேசுகிற மாதிரி நினச்சிக்கிறாங்க. ஸோ சீக்கிரமாக சௌந்தர்யாவுக்கு யாராவது அதை கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணி அவங்கள நார்மலைஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். அந்த வீடே நல்லா இல்லை. உண்மையிலேயே நான் சொல்லணுன்னா அந்த ராணுவ வந்து இது மாதிரி க்யூட்டாக பண்ணிகிட்டு இருந்தார். ராணுவ போனார். ராணுவ போயிட்டு இப்போ சௌந்தர்யா மட்டும்தான் இருக்காங்க அந்த வீட்டில். இப்போ இந்த சௌந்தர்யாவும் அப்படியே டல்லாக இருக்கிறது, அந்த வீடு கலகலப்பாகவே இல்லாத மாதிரி இருக்குது. சௌந்தர்யா பேக் டு நார்மல் வரணும். அவங்க ஒன்றும் அவ்வளோ மோசமாக போயிடல. அதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க கடைசி வரைக்கும் நின்று ஒரு போட்டிக்கு தகுதியானவங்களாக வருவாங்க. அவங்களுக்கு இப்போ ஒரு செல்ஃப் டவுட் வந்துருச்சு. அது வந்து கடந்து வரணும். அது முத்துக்குமரன் ட்ரை பண்ணார் சொல்கிறதுக்கு. இன்னும் அவங்க நம்பக்கூடிய யாராவது ரயான் மாதிரி ஆட்கள் யாராவது சொல்லி கொண்டு வந்தால்தான் அவங்க நார்மலுக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். தனியாக ஆடுன்னு வேற சொல்லி விட்டார் இவர். ரவி வந்து உனக்கு ஆளே தேவையில்லைம்மா, நீ தனியாகவே ஆடலாமான்னு வேறு சொல்லி விட்டார். அதனால இன்னுமே அவங்க நம்ம தனியாக போகிறது தான் கரெக்டுன்னு நினச்சிட்டு தனியாக வேறு இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு சொல்கிறதுக்கே யாரும் இல்லாத மாதிரி இருக்குது. குப்தா, தர்ஷா குப்தா மட்டும்தான் கொஞ்சம் வந்து ஃப்ரெண்ட்லியாக பேசிகிட்டு இருக்காங்க. வெளியிலேருந்து வந்தவங்க சில பேர் கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இப்போ விஷால் அண்ட் சௌந்தர்யா வந்து ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறாங்க. இது நீடித்தால் அவங்களுக்கு கொஞ்சம் ஓட்டிங்கில் பிரச்சனைகள் வரும். அவங்க வந்து அவங்கள சரி பண்ணிக்கணும். ஸோ இந்த ரெண்டு நாள் இது நடந்திருக்கு. அடுத்தது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.